ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் அண்ட் அதோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Swaraj seven three five F E. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இந்த வண்டி வந்து கோயம்புத்தூர் நம்பரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. இந்த வண்டியோட ஓ ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சேரோடாத வண்டி. இந்த வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஓனர், நம்ம வாங்கினா மூணாவது ஓனர். இந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது டேக்ஸ் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸும் வந்திருக்கு. அதோட எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒன்பது கொத்து பூஸ்ட் டைப் ஸ்ப்ரிங் ஒன்னே கால் இன்ச் ஆரம் ஹெவி கலப்பை ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து கலப்பை ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர் ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெவி டெய்லர் ஒன்று இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே ஒரே இடத்துல வந்து சேலுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு டேக்ஸ் மட்டும் வாங்குற மாதிரி இருந்தாலும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா பே பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஃபுல் செட்டாகவே வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூபா பே பண்ணிக்கலாம். நீங்கள் இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Palladam தாலுக்கா கோட்டப்பாளையம் அப்படின்ற இடத்துல எருக்கலந்தோட்டம் அப்படின்ற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இது ஜெகதீஷ் அப்படிங்கிறவங்ககிட்ட இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.